பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரி இனியாவோட கல்யாணத்தை பற்றி கோபி கிட்ட பேச ஆரம்பித்த உடனே கோபி, என்னம்மா இது, இனியா படிச்சிட்டு இருக்கா, கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறீங்கன்னா இது தெரிஞ்ச பாக்கியா ரொம்ப பெரிய பிரச்சனை செய்வாளே அப்படின்னு சொல்ல, பாக்கியாவை பார்த்து பயந்துட்டு இருந்தா இனியாவோட வாழ்க்கையில நம்ம ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாது கோபி. இனியா மேல பாக்கியாவுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கா, உனக்கு உரிமை இல்லையா? நீ என்ன செஞ்சாலும் கண்டிப்பா பாக்கியா அதை ஏத்துப்பா. அப்படி அவ ஏத்துக்கலனாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை. நம்ம சொந்தக்காரங்க கிட்ட இனியாவை பத்தி சொல்லியிருக்கேன். பையனும் நல்லா படிச்சிருக்கான், பெரிய வேலை பார்க்குறான், கை நிறைய சம்பாதிக்கிறான். நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல குடும்பத்துல இருந்து தான் மாப்பிள்ளையை இனியாவுக்காக நான் பார்த்துருக்கேன். இதை விட வேற என்ன வேணும் கோபி அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. அதுக்குடனே கோபியும், அதெல்லாம் சரிதாம்மா, ஆனாலும் இனியா படிப்பை முடிக்கலையே, அவ நிறையா படிக்கணும், இதுக்கு மேலேயும் படிக்கணும், நல்ல பெரிய வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டாளே அப்படின்னு சொல்ல, போதும் கோபி, இனியா படித்த வரைக்கும் போதும். அவள் படித்து பெருசாக ஒன்றும் சாதிக்கல, நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்தியிருக்கா. நாம் இதை இப்படியே விட்டா நம்ம மேலே உள்ள கோவத்தில் வேணும்னே உன் பொண்ணு இனியாவுக்கு அந்த ஆகாஷை கல்யாணம் பண்ணி வச்சிருவா இந்த பாக்கியா. பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக வேற எழில் இருக்கானே, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே இந்த கல்யாணத்தை நடத்திடுவாங்க. அதுக்குள்ள நம்ம பொண்ணு இனியாவுக்கு நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொடுக்கணும். அதுக்காக தான் இப்படி செஞ்சுருக்கேன். நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, என் சொல் பேச்சை பாக்கியா என்னைக்கும் மீறவே மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. உடனே இங்கே கோபியும், நீங்கள் சொல்கிறதும் சரிதாம்மா, எப்படியும் இங்கே இனியா படித்து முடிச்சதுக்கப்புறமா நல்ல ஒரு இடமா பார்த்து கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நினச்சேன். இப்போ நீங்கள் அதை செஞ்சிட்ருக்கீங்க, இதில் பாக்கியா சொல்ல என்னம்மா இருக்குது? இதெல்லாம் சரிதான், நானே இங்கே பாக்கியா அப்படியே பிரச்சனை செஞ்சாலும் பேசி புரிய வச்சுக்கிறேன்னு சொல்ல, இப்போவே வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு இதை பற்றி பேசிட வேண்டியதான் கோபி. அது மட்டும் இல்லை, என் சொந்தக்காரங்க எல்லாரும் வந்துட்டா அப்புறம் பாக்கியா நான் சொல்லலைன்னு வையேன் என்ன இதுன்னு கேள்வி கேட்க ஆரம்பிப்பா அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்டு இங்கே வந்து ஈஸ்வரி பேச ஆரம்பிக்கிறாங்க. யாரும் வேலைக்கு போகல, எல்லாரும் இங்கே தானே இருக்கீங்க, என்ன பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் ஃபோன் பண்ணி இன்னைக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டியா, இல்லை பெரிய வேலை இருக்குன்னு கிளம்பி போயிடாத அப்படின்னு சொல்ல, அத்தை என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா எனக்கும் புரியும். சொந்தக்காரங்க வரதுக்கு எல்லாரும் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? அவங்கள பார்த்துட்டாவது நாங்கள் வெளியில் கிளம்பலாமான்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது. 3 பசங்களோட அம்மாவா கொஞ்சமாவது பொறுப்பாக பேசுறியா பாக்கியா? அதெல்லாம் உனக்கு எங்கே தெரிய போகுது? அது மட்டும் இல்லாமல் என் சொந்தக்காரங்களை எதுக்கு தெரியுமா நம்ம வீட்டுக்கு வர வச்சுருக்கேன்? இனி இந்த இனியா படிக்க போகவும் வேண்டாம், காலேஜ்லேருந்து நிப்பாட்டிட்டு இவளுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லை, என் சொந்தக்கார பையனை தான் பார்த்துருக்கேன். அவன் ரொம்ப நல்ல பையன், அந்த ஆகாஷ் மாதிரிலாம் இல்லை. நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற நல்ல தகுதியான குடும்பத்தில் பார்த்து பையன் பார்த்துருக்கேன். நிறையா படிச்சிருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான். இந்த இனியா படிக்கணும்னு இனி அவசியமே கிடையாது. அவனோட வருமானமே போதுமானதாக இருக்கும் இனியாவுக்கும் இனியா குடும்பம் நடத்துறதுக்கும். அதனால இனியாவுக்கு இப்போதைக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறது நல்லதுன்னு நாங்கள் பேசி முடிவெடுத்திருக்கோம். புரியுதா பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியா, அத்தை என்ன சொல்கிறீங்க?
இனியாவுக்கு கல்யாணமா? நீங்கள் ஏற்பாடு பண்ணீங்களா? யாரை கேட்டு? இனியாவோட அம்மா நான் இருக்கும்போது நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு சொந்தக்காரங்களை வர வைக்க போகிறேன், இனியாவை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வர போகிறாரு, பையன் நல்லா படிச்சிருக்கான்னு சொல்கிறீங்களே, அதெல்லாம் சரி, அவனுக்கு நல்ல வருமானம் வருது, அது எல்லாமே சரிதான். ஆனால் இனியா இன்னும் படிப்பை முடிக்கலையே, அவள் வந்து நல்ல ஒரு வேலை பார்த்தா தானே போகிற வீட்டில் மதிப்பும் மரியாதையுமா அவள் வாழ முடியும். இப்படி என்ன மாதிரி அவள் கஷ்டப்பட்டு நிற்க வேண்டாம்ல. ஏன் அப்பா இல்லைன்னு எனக்கு சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடை செய்ய வச்சாங்க. பெருசாக என்னை படிக்க வைக்கல. இந்த வீட்டுக்கு வந்த என்ன எப்படி நீங்களும் உங்கள் பையனும் நடத்துனீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அத்தை? படிக்க தெரியாத பாக்கியா, யோசிக்க தெரியாத பாக்கியா, வெறும் வீட்டு வேலை மட்டும்தான் செய்ய தெரிஞ்ச இந்த பாக்கியான்னு அப்பப்போ இதெல்லாம் சொல்லி காமிச்சு அவமானப்படுத்தி ஏளனமாக பேசி சிரிச்சிட்டு இருப்பீங்களே. இந்த நிலைமை என் பொண்ணு இனியாவுக்கு வரணுமா? வேண்டவே வேண்டாம். நான் உங்களெல்லாம் பார்த்து தான் முன்னேறணும் சாதிக்கணும்னு நினச்சி இப்போ 2 ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கேன். இப்போ என்னை பார்த்து உங்கள் பையன் என் அருமையை புரிஞ்சுக்கிட்டு மனசு மாறின கோபி அப்போ என்னை பிடிக்காம தானே எனக்கு டிவோர்ஸ் பண்ணார். அதே மாதிரி என் பொண்ணும் ஒழுங்காக படிக்கல, வெளியில் போய் வேலை செய்ய தெரியாதவன்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டில் பிரச்சனை வந்தால் இனியாவும் என் நிலமையில தான் இங்கே அழுதுகிட்டு வந்து நிற்கணும். என் பொண்ணுக்கு அப்படி ஒரு நிலமை வர நான் என்றைக்கும் விட மாட்டேன். அவள் கண்டிப்பாக படிக்கணும். அவள் ஒன்றும் பெருசாக எந்த பிரச்சனையும் செய்யலத்த, எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். அதுக்காக சொல்லி புரிய வைக்கிறத விட்டுட்டு இப்படி உடனே கல்யாண ஏற்பாடு அதுவும் எனக்கு தெரியாமல் செய்ய உங்கள் 2 பேருக்கும் முதல்ல என்ன உரிமை இருக்குது? இனியாவை நல்லபடியாக இத்தனை நாள் பார்த்துக்கிட்டது நான். உங்கள் பையன் கோபி அப்பான்ற எந்த உரிமையும் எடுத்துக்காம பசங்களை பற்றி கவனிக்காம தன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னு ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போனாரே, அப்போ இந்த குடும்பத்தை பற்றி அக்கறையாகவும் பொறுப்பாகவும் வேலை செஞ்சு சம்பாதிச்சு காப்பாத்துறது நான் தானே. அப்போல்லாம் என்னை பற்றி நல்ல விதமாக யோசிச்ச நீங்கள் இப்போ மட்டும் தனியாக 2 பேரும் சேர்ந்து முடிவெடுக்க என்ன அவசியம் இருக்குது? போதும் என் பொண்ணுக்கு எப்போ வந்து மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியும். படிக்கும்போது படிக்க விடுங்க இனியாவை, அதை விட்டுட்டு மாப்பிள்ளை பார்க்குறீங்களா? மாப்பிள்ளை ஒன்றும் தேவையில்லை, மாப்பிள்ளை நல்லா படிச்சிருந்தா போதுமா, இனியாவும் வேலைக்கு போனாதான் நல்லது அப்படின்னு சொல்ல, உன் பொண்ணு படித்து வேலைக்கு போவாளா? அதெல்லாம் இனியா ஒன்றும் செய்ய மாட்டா. இப்போ நீ காலேஜுக்கு அனுப்புனா கூட மறுபடியும் அந்த செல்வி பையன் கூட பேச ஆரம்பித்து பிரச்சனையை கொண்டு வந்து நிற்பா. உன்னால் சமாளிக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு அந்த செல்வி பையன் ஆகாசும் திருந்த மாட்டான், உன் பொண்ணும் திருந்த மாட்டா. எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை. நீ இப்படி பேசுறத பார்த்தா அங்கே எனக்கு என்னவோ சந்தேகமால இருக்கு. உன் பொண்ணை அந்த ஆகாஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறியா என்ன? ஏன் கேட்குறேன்னா, என் பேச்சை மீறி ஆகாசை பார்க்கறதுக்கு நீயும் அந்த எழிலும் போயிட்டு வரதை பார்க்கறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இன்னும் அந்த செல்விக்கும் ஆகாஷ்க்கும் தானே நீயும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. அதனால தான் இப்படி கேள்வி கேட்குறேன். நீ எந்த முடிவையும் சரியாக எடுக்க மாட்ட.
பாக்கியா, அதனால நானும் கோபியும் இந்த கல்யாண ஏற்பாடை செய்ய தான் போகிறோம், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கன்னு சொல்ல உடனே எழிலும், பாட்டி தப்புக்கு மேலே தப்பு செய்கிறீங்க, இனியாவோட வாழ்க்கையில் முடிவெடுக்கக்கூடிய இடம் எங்கள் அம்மாவுக்கு மட்டும்தான் இருக்குது, நீங்கள் யார் பாட்டி அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி சொல்ல, அப்பா உங்கள் பேச்சை கேட்குறதும் நீங்கள் அப்பா பேச்சை கேட்குறதும் இந்த வீட்டில் உங்கள் ரெண்டு பேரால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வருதுன்னு சொல்லி எழில் கோவமாக பேச உடனே இனியாவும் அழுதுகிட்டே, என்ன பாட்டி இது, நான் தான் ஆகாஷ் கிட்ட பேச மாட்டேன், இனி ஆகாஷும் என் வழிக்கு வரமாட்டான், நான் படித்து முன்னேறணும், செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சிருங்கன்னு அத்தனை பேர் முன்னாடி மன்னிப்பு கேட்டு அழுதேனே, என்னால் வீட்டில் உள்ளவங்க சந்தோஷமே இல்லாமல் இருக்கீங்க, பேசாமல் நான் வீட்டை விட்டே வெளியில் போயிடுறேன்னு சொன்னேனே, அப்போல்லாம் ஒன்றும் சொல்லாமல் இருந்துட்டு இப்போ என்ன பாட்டி படிக்க வேண்டான்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சால் நான் எப்படி பாட்டி அதுக்கு ஒத்துக்க முடியும், நான் இன்னும் என் படிப்பை முடிக்கல, இன்னும் மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், வேண்டாம் பாட்டி, நான் இனிமேல் ஆகாஷம் இல்லை வேற யாரையும் திரும்பி பார்க்க மாட்டேன், நான் படித்து முன்னேறுவேன், என் அம்மா மாதிரியே நானும் வந்து நல்லபடியாக சம்பாதிச்சு காட்டணுன்றதான் என்னுடைய ஆசையாகவே இருக்குது, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு செஞ்சுட்டேன், அதுக்காக என் பாட்டி என் அம்மாவையும் அவமானப்படுத்தி எனக்கு இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க, வேண்டவே வேண்டாம் பாட்டி, என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, அப்பா நீங்களாவது சொல்லுங்கப்பா அப்படின்னு கோபி கிட்ட அழுகுறாங்க. அதுக்குடனே கோபியும், வாயை மூடி இனியா, உன்னை நம்புனதுக்கு தான் அவமானப்படுத்திட்டல்ல, தலகுனிய வச்சிட்டல்ல, மறுபடியும் உன்னை நம்புறதுக்கு நான் தயாராக இல்லை, உன் பாட்டி எடுத்த முடிவு எடுத்தது தான், யாரும் அதை மாற்றவே முடியாது அப்படின்னு கோபி சொல்லி இனியாவை ரொம்ப திட்டுறாங்க. உடனே அமிர்தாவும், நீ வா இனியா, உங்கள் அம்மா பேசிக்கிட்டோம், நீ ரொம்ப அழுற வா அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசி இனியாவை ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க அமிர்தா. உடனே இங்கே எழில், என்ன பாட்டி பேசுகிறீங்க, அம்மா சொல்கிறதும் சரிதானே, இனியா ஏதோ சின்ன பொண்ணு தப்பு செஞ்சுட்டா, அதுக்காக படிக்க வேண்டாம் காலேஜுக்கு போக வேண்டாம்னு சொல்லி இப்போ கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்து நின்னா நம்மளால் தாங்கிக்க முடியாது. இனியா நல்லா படித்தா தெளிவாக அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கையை எப்போ அமைச்சிக்கணும்னு நினைக்கிறாளோ அப்போ நம்மளாக பார்த்து கல்யாணம் செஞ்சு வைப்போம், அவசரப்பட வேண்டாமே, அதை தான் அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் இந்த வீட்டில் யார் தப்பு செஞ்சாலும் என் அம்மாவை தான் அவமானப்படுத்தி பேசுகிறீங்க பாட்டி, நீங்களும் அப்பாவும் செய்கிறது தப்பு, ரொம்ப பெரிய தப்பு, எதுவுமே சரியில்லை, இதுக்கு தான் அம்மா சொன்னாங்க இந்த அப்பா இந்த வீட்டில் இருக்க வேண்டான்னு, யார் என் பேச்சை கேட்டா, பேசாமல் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போயிருங்கப்பா அப்படின்னு சொல்ல உடனே செழியனும், என்ன பேசுகிற, அப்பாவை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிற, பாட்டியும் அப்பாவும் எடுத்த முடிவில் என்ன தப்பு இருக்குது, போயும் போயும் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராத தகுதி இல்லாத அந்த ஆகாஷை போய் விரும்பியிருக்கா இந்த இனியா, வேற என்ன முடிவெடுப்பாங்க? போதும் எழில், அம்மாவுக்கும் இனியாவுக்கும் சப்போர்ட் பண்ணுறதை விட்டுட்டு பாட்டி எது செஞ்சாலும் நம்ம குடும்பம் நல்லதுக்காக தான்னு முதல்ல அதை நினச்சி நீ அமைதியாரு அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, அதே எப்படி அவன் அமைதியாக இருப்பான், கொஞ்சம் கூட தகுதி இல்லாத இந்த அமிர்தாவை எழிலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சால இந்த பாக்கியா, அதே மாதிரி தான் இங்கே செல்வியோட பையன் ஆகாஷ இந்த இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இந்த பாக்கியா நினச்சிட்டு இருக்கா. அதான் நாம் செஞ்சு வைக்கிற கல்யாணம் இந்த பாக்கியாவுக்கு பிடிக்கல, அப்படிதானே பாக்கியா?
நீயும் எழிலும் மாற்றி மாற்றி செல்வி மேலே உள்ள பாசத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கறது, அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான பண உதவி செய்கிறதுன்னு நீ என்னெல்லாம் செய்கிறன்னு எனக்கு நல்லாவே தெரியும். செல்வியை இந்த வீட்டு பக்கம் வரவிடலைனாலும் செல்விக்காக ஒவ்வொன்றையும் நீ பார்த்து பார்த்துல பாக்கியா செய்கிற. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? உன் பொண்ணை அங்கே ஆகாஷ் கூட ஒன்று சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதானே உன் எண்ணம். அப்படி நடக்க நான் என்னைக்கும் விட மாட்டேன். நான் உன் மாமியார், இந்த வீட்டோட எல்லா முடிவையும் நான் மட்டும்தான் எடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் என் பையன் கோபியே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான். உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? போங்க போங்க, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் வருவாங்க. பாக்கியா ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு வை. அப்போ வந்து ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினச்ச பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். உன் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க நீ ஏன் தடையாக இருந்துராத, புரியுதா அப்படின்னு சொல்ல உடனே கோபியும் ஆமாம் பாக்கியா, அம்மா சொல்கிறது சரிதான்னு, நீ கொஞ்சம் பொறுமையா இரு. உனக்கு ரெஸ்டாரண்ட்டில் பிஸ்னஸ் செய்ய தெரியுது, ஆனால் குடும்பத்தை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு கொஞ்சம் கூட தெரியல. அம்மா நினச்சது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. பதில் பேச முடியாமல் கோவத்தில் நிற்கிறாங்க பாக்கியா. அது எப்படி எல்லாம் நடக்குதுன்னு நான் பார்க்குறேன். வரட்டும், மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க வரட்டும், அவங்க முன்னாடியே இந்த கல்யாணத்தில் இனியாவுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி நியாயத்தை கேட்டு அவங்கள நான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறேன். அப்போவாவது என் அத்தைக்கும் இந்த கோபிக்கும் கொஞ்சமாவது புரியுதான்னு பார்ப்போம். ஸ்வீட்டெல்லாம் வேற பண்ணி வைக்கணுமா? நாளைக்கு பார்ப்போம் நீங்கள் நினச்ச எல்லாமே நடக்குதா இல்லையான்னு அப்படின்னு பாக்கியா ரொம்பவே கோபமாக நினச்சிட்டு இருக்காங்க. ரூமில் இருக்க இனியா அழுகுறாங்க. இங்கே உடனே அமிர்தாவும், அழாத இனியா, பாட்டியை பற்றி தான் உனக்கு தெரியுமே, வர வர இந்த ஜெனி செழியன்னு எல்லாரும் பாட்டி பேச்சை கேட்டு ரொம்ப மாறிட்டாங்க. உனக்கு எப்படி திடீர்னு கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்வாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளவோ இங்கே பாக்கியா அம்மாவும் எடுத்து சொல்லியும் அவங்க யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நீ வேற அழுதுட்டுருக்கியே. இதுக்கு தான் சொல்கிறது, படிக்கும்போது படிச்சிடணும், ஏதாவது பிரச்சனை வந்தால் இப்படி ஒரு முடிவை எடுத்துருவாங்கன்னு சொல்லி தானே பாக்கியா அம்மா உன்கிட்ட எவ்வளவோ சொன்னாங்க. சீக்கிரமாக படிப்பெல்லாம் நல்லபடியாக முடிச்சு நீ முன்னேறணும்னு. நீயும் கேட்கல. இப்போ பாரு, உன் பாட்டியும் உன் அப்பாவும் எப்படி அடம்பிடிச்சு தேவையில்லாத வேலையை செய்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பாக்கியா வராங்க. இனியா நீ கவலைப்படாத இனியா, அழுது என்ன பிரயோஜனம் இருக்குது, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். உன் ஃப்ரெண்டு உனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பேசிட்டு சீக்கிரமாக ஃபோனை என்கிட்ட கொடு, மறுபடியும் எதுவும் பிரச்சனை செஞ்சிடாத இனியா அப்படின்னு சொல்லி பாக்கியா இனியா கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. உடனே இனியா அழுதுகிட்டே அவங்க ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பேசுகிறாங்க. என்னாச்சு, ஏன் இனியா நீ காலேஜ் பக்கமே வராமல் இருக்க, 4-5 நாளாக நீ வரல, எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன ஏதாவது பிரச்சனையானு கேட்க, ஆமாம் நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், பெரிய பிரச்சனையாயிருச்சு, எனக்கு கல்யாண ஏற்பாடு செய்கிறாங்க, இனி படிக்க வேண்டான்னு சொல்கிறாங்க, காலேஜ் பக்கமே நான் வர முடியாது போல அப்படின்னு சொல்ல, என்ன இனியா சொல்கிற, உனக்கு பிடிக்காத கல்யாணத்தை உன் பாட்டியும் அப்பாவும் ஏற்பாடு செய்கிறாங்களா? அப்போ நீ பேசாம இந்த விஷயத்த உன் அம்மா கிட்ட சொல்லியாவது நிப்பாட்ட வேண்டியதானே, அதை விட்டுட்டு ஏன் அழுதுட்டுருக்க? தப்பே செஞ்சாலும் படிப்பு வேண்டான்னு யாராவது சொல்வாங்களா? படிச்சாதானே எப்பயாவது ஒரு அவசியம்னு வரும்போது கூட வேலை பார்த்து நமக்குன்னு தேவையானதை சம்பாதிக்க முடியும். இது கூடவா படித்த உன் அப்பாவுக்கு தெரியாது அப்படின்னு கேட்க, என்ன செய்ய, அடம் பிடிக்கிற என் பாட்டி அப்பாவை என்ன செய்யனே தெரியாம தான் என் அம்மாவும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. பேசாமல் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடலாமான்னு தோணுது. நான் அப்படி ஃபோன் பண்ணால் ஏதாவது பிரச்சனை வருமோன்னு தான் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே வந்து அவங்க ஃப்ரெண்டும் சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத, உனக்கு என்ன தோணுதோ அதை செய். அப்பயாவது இந்த கல்யாணத்தை நின்னா சரிதான், கல்யாணம் நின்ன உடனே படிக்கணும்னு சொல்லி காலேஜுக்கு வந்துரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே உடனே பாக்கியாவும் வந்து, என்ன உன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டியான்னு கேட்க, அம்மா அப்பா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் சொல்லுங்கம்மா, என் ஃப்ரெண்டெல்லாம் கேட்குறாங்க ஏன் நீ காலேஜுக்கு வரல, இனி வருவியா வரமாட்டியா, என்ன பிரச்சனையாச்சுன்னு ஒவ்வொருத்தராக கேள்வி கேட்குறாங்கம்மா, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. பேசாமல் பாட்டிக்கிட்ட சொல்லி இந்த கல்யாணம் வேண்டாம், இனியா திருந்திட்டா இனி தப்பு செய்ய மாட்டா, படிப்பில் மட்டும் கவனமாக இருப்பான்னு சொல்லி புரிய வைங்கம்மா. வேண்டாம்மா எனக்கு இந்த கல்யாணம், என்னால் அதெல்லாம் சமாளிக்க முடியாது, அந்த பக்குவம் எனக்கு இல்லைம்மா, ஏதோ தெரியாமல் தப்பு செஞ்சுட்டேன், அதுக்காக ஆகாஷும் ஹாஸ்பிட்டலில் இருக்கான், எனக்கு இந்த நிலமை வேணுமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு சொல்ல, அதுக்கு பாக்கியாவும் தப்பு செஞ்சுட்டேன், இப்போ என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், நீ பொறுமையாக இருன்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கிட்டு போயிடுறாங்க. போலீஸ்க்கு ஃபோன் பண்ணாதான் சரி வரும் போல. அப்போ தான் பாட்டிக்கும் அப்பாவுக்கும் அவங்க செஞ்ச தப்பை புரிய வைக்க முடியும். வீட்டில் அம்மா அவமானப்பட்டு நிற்கிற மாதிரி நான் அப்படி நிற்கக்கூடாதுன்னு அம்மா நினைக்கிறாங்க. நான் செஞ்ச தப்பால் இங்கே ஆகாஷும் ஆகாஷோட குடும்பமும் பெரிய பிரச்சனையில் இருக்காங்க. இதில் எனக்கு வேற கல்யாண ஏற்பாடு செய்யணும்னு ரொம்ப அடம் பிடிக்கிறவங்களுக்கு நான் ஏதாவது செஞ்சே ஆகணும், சும்மா விட்டுறக்கூடாதுன்னு யார்கிட்ட ஃபோன் வாங்கலாம், நான் ஃபோன் கேட்டால் தரமாட்டாங்களே, அம்மாவோட ஃபோனை வேற அவசரப்பட்டு அம்மா கிட்ட கொடுத்துட்டேனே அப்படின்னு யோசிக்கும் போது அமிர்தா அவ்வளோ நேரம் இங்கே இனியா கிட்ட பேசிகிட்டு இருந்தவங்க மறந்து போய் ஃபோன் அங்கே வச்சுட்டு போக, அந்த ஃபோனை பார்த்த இனியாவும் உடனே ஃபோன் எடுத்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி நடக்கிற எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை செய்கிறாங்க, நான் இப்போ காலேஜ் படிச்சுட்ருக்கேன், சின்னதாக தப்பு செஞ்சுட்டேன், அதுக்காக பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சு உடனே என்னை இந்த வீட்டிலேருந்து அனுப்பணும்னு பார்க்குறாங்க. நீங்கள் நாளைக்கு வந்தீங்கன்னா பொண்ணு பார்க்க வரவங்க முன்னாடி என் பாட்டிக்கும் என் அப்பாவுக்கும் சரியான பதிலை கொடுக்கலாம், இந்த கல்யாணத்தையும் நிப்பாட்டலாம், எனக்கு உங்களால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும்னு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க இனியா. உடனே போலீஸும் இனியான்றவங்க இந்த இடத்துல இருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க, நாளைக்கு அவங்கள பொண்ணு பார்க்க வராங்களாம், இந்த கல்யாணமே அவங்களுக்கு பிடிக்கல, சரியான நேரத்தில் போய் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இப்படி தப்பு செஞ்சவங்களுக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு போலீஸும் முடிவெடுக்கிறாங்க. காலையில் செழியன் கோபின்னு எல்லாருமே வேலையை சீக்கிரமாக செய்ய இங்கே பாக்கியா மட்டும் சோகமாக இருக்காங்க. எழிலும் ரொம்ப கோவமாக உட்காந்துட்ருக்காரு. இதை பார்த்துட்டு ஈஸ்வரி கோவமா, இன்னைக்கு உன் பொண்ணை இங்கே பொண்ணு பார்க்க வராங்க, மாப்பிள்ளை வீட்டில் உள்ள எல்லாரும் வராங்க, ஸ்வீட்டெல்லாம் செய்யணும்னு சொன்னேனே பாக்கியா, செஞ்சியா இல்லையான்னு கேட்க, நான் எதுக்கு செய்யணும், எனக்கே இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, என் பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியும், வரவங்களுக்கெல்லாம் நான் ஸ்வீட் பண்ணி கொடுக்கணுமா, ரொம்ப அவசியம் எனக்கு, இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நான் பார்க்குறேன், உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க, என்னால் முடிஞ்சதை நானும் பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. அதானே பார்த்தேன், வீட்டில் ஒரு நல்லது நடந்தாதான் உனக்கும் உன் பையன் எழிலுக்கும் பிடிக்கவே பிடிக்காதே. அதுவும் நான் இதெல்லாம் செஞ்சால் உனக்கு சுத்தமாக பிடிக்காது. எப்பயும் போல ஒன்றும் இல்லாத குடும்பத்தில் இருந்து இந்த அமிர்தா எப்படி வந்தாலோ அதே மாதிரி ஒரு மாப்பிள்ளையா பார்த்து உன் பையனுக்கு கல்யாணம், உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நீ சந்தோஷப்படுவ போல, அப்படிதானே? உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்க மாப்பிள்ளை வீட்டில் உள்ள எல்லாருமே வராங்க. உடனே கோபியும் அம்மா சொந்தக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க வாங்கன்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாரும் அங்கே வந்து நிற்க எழில் அமிர்தான்னு ஒதுங்கி நிற்கிறாங்க. பாக்கியாவுக்கு ரொம்ப கோவம் வருது. வந்தவங்க இனியாவை வர வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்ல இனியா வாமான்னு சொல்லும்போது எப்பயும் அழுதுட்டு இருந்த இனியா ரொம்ப சந்தோஷமா அழகா யாரும் எதிர்பார்க்காத அளவு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே கோபியும் ஈஸ்வரியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே ஈஸ்வரி, பாத்தியா கோபி, நம்ம பேசின பேச்சால இனியா மனசு மாறி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா போல. அதான் கல்யாணமே வேண்டான்னு சொன்ன இனியா எவ்வளோ அழகா வந்து நிற்கிறா பாத்தியா, மாப்பிள்ளைக்கு கண்டிப்பா இனியாவை பிடிச்சிரும், இந்த கல்யாணம் நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அமிர்தாக்கு ஒன்றும் புரியல. என்ன இனியா அழுதுகிட்டே இருந்த, இப்போ ரொம்ப நல்லா வந்து நிற்கிறியேன்னு சொல்ல, அக்கா கல்யாணம் நடந்தா தானே நான் வந்து அழணும், என்ன நடக்குதுன்னு பொறுமையா இருந்து பாருங்கக்கா அப்படின்னு சொல்றாங்க. உடனே கோபி, பாக்கியா வந்திருக்க எல்லாருக்கும் காஃபி கொண்டு வந்து கொடு பாக்கியான்னு சொல்ல உடனே பாக்கியா ஆரம்பிக்கிறாங்க. எதுக்குங்க நான் காஃபி கொண்டு வந்து கொடுக்கணும்? என் பொண்ணு கல்யாணத்தை பற்றி என்கிட்டயே சொல்லாமல் நீங்கள் ஏற்பாடெல்லாம் செய்வீங்க, வந்தவங்களை மதித்து நான் காஃபி கொடுக்கணும், ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு வைக்கணும், முடியாது அப்படின்னு வந்தவங்க கிட்ட கோவமா பாக்கியா பேச உடனே ஈஸ்வரி சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த பாக்கியா எப்பயும் இப்படிதான், ஏதாவது ஒரு நல்ல விஷயம் வீட்டில் நடந்தா இப்படி பிரச்சனை செஞ்சு ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைப்பா. அவ என் மருமக தான், உங்களுக்கே தெரியுமே. கோபி இந்த பாக்கியாவால தான் பாக்கியாவை வேண்டான்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் பண்ணான். இப்போ என்னவோ கொஞ்சம் திருந்திட்டான்னு நினச்சேன், மறுபடியும் பாக்கியா அவ வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டா. நீங்கள் பாக்கியாவை பார்க்காதீங்க, என் வீட்டு பொண்ணு இனியா உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மட்டும் பாருங்க. அமிர்தா போ காஃபியெல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இனியாவும், போதும் பாட்டி, இதுக்கு மேலே நீங்கள் பேசாதீங்க, வந்தவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன், என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க, எனக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. என் பாட்டியும் அப்பாவும் தான் தேவையில்லாமல் இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சிட்ருக்காங்க. நான் படிச்சே முடிக்கல, அதுக்குள்ளே எனக்கு எதுக்குங்க கல்யாணம்? இந்த படிப்பை முடிச்சதுக்கு அப்புறமா மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்படுறேன். எல்லா செலவையும் எங்கள் அம்மா எனக்காக பார்த்துக்கிறாங்க, ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. ஆனால் எங்கள் அம்மாவுக்கே தெரியாமல் உங்களை எல்லாரையும் வர வச்சுட்டாங்க என் பாட்டி. இந்த கல்யாணத்தில் எனக்கு மட்டும் இல்லை, என் அம்மாவுக்கும் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. நீங்கள் எல்லாரும் கிளம்புறீங்களா அப்படின்னு இனியா பேச வந்தவங்க அவமானப்பட்டு நிற்கிறாங்க. உடனே இங்கே மாப்பிள்ளையும், என்ன நடக்குதுங்க, எதுக்காக என்னை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு பெரியவே குழப்பமாயிருது. உடனே இங்கே வந்து மாப்பிள்ளையோட அப்பா ஈஸ்வரியை பார்த்து, என்ன உங்கள் பேத்தி ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொன்னீங்க, என்ன என்னவோ பேசுது, படிக்கணும்லாம் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் மாப்பிள்ளை படிக்க வைக்க மாட்டாரா என்ன?
அதெல்லாம் கல்யாணத்தை நல்லபடியாக செஞ்சுப்பா இந்த இனியா, அவ ஏதோ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே போலீஸ் வந்துடுறாங்க. இங்கே இனியா யாரு? இனியாக்கு பிடிக்காம கல்யாணத்தெல்லாம் செஞ்சு வைக்கிறீங்களாமே, யார் அது அப்படின்னு சொல்லி போலீஸும் வந்து நிற்க மாப்பிள்ளை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஈஸ்வரி மேலேயும் கோபி மேலேயும் அவ்வளோ கோவம் வருது. அந்த பொண்ணுக்கும் கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, இதில் போலீஸ் வேற வந்திருக்காங்கன்னா ஈஸ்வரி அம்மாவை நம்பி வந்தது பெரிய தப்பால போச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்க உடனே கோபியும், பாக்கியா என்ன செஞ்சு வச்சிருக்க, போலீஸ் வந்திருக்காங்கன்னா நீ தான் ஏதோ தேவையில்லாமல் அவங்கள கூப்பிட்டுருக்க போலியே அப்படின்னு சொல்ல, ஏன் கோபி இப்பையும் நீங்கள் உங்கள் அம்மா மாதிரியே தான் யோசிப்பீங்களா? எனக்கு மட்டும்தான் இந்த கல்யாணம் பிடிக்கலையா என்ன? உங்கள் பொண்ணுக்கே இந்த கல்யாணம் பிடிக்கல, வந்த போலீஸ்கிட்ட என்ன ஏதுன்னு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாக பேச வந்தவங்களும் கோபி ஈஸ்வரி ரெண்டு பேரும் என்ன, இந்த பொண்ணு படிக்கணும்னு ஆசைப்பட்டப்ப கூட நீங்கள் என்னவோ கல்யாண ஏற்பாடை செய்கிறீங்களா, யாரை கேட்டு இப்படி செஞ்சிட்ருக்கீங்க? உங்கள் பேத்தி தானே இவங்க, படிக்கணும்னு ஆசைப்பட்டா மேற்கொண்டு படிக்க வைங்க, அதை விட்டுட்டு இப்படி கல்யாணம்லாம் செஞ்சு வைக்கிறது தப்புங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, அவள் ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாது, இப்போ கல்யாணம் முடிக்கிற வயசு என் பேத்திக்கு வந்தாச்சு, அதனால் நீங்கள் வந்து சொன்னாலும் நாங்கள் ஒன்றும் பயப்பட போகிறதில்ல அப்படின்னு போலீஸ்கிட்ட ஈஸ்வரி ரொம்ப தைரியமாக பேசுகிறாங்க. உடனே இங்கே இனியாவும், பாட்டி நீங்கள் பொய் சொல்லாதீங்க பாட்டி, நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னேன்னா படிக்கணும்னு தானே சொன்னேன், எனக்கு கல்யாண வயசு வந்தாலும் எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் என்ன முடிவெடுக்கிறது? எனக்கு என் அம்மா இருக்காங்க நல்லது செய்கிறதுக்கு, நீங்கள் யாரும் என்னை பற்றி யோசிக்க வேண்டாம் சார். நான் ஒரு சின்ன தப்பு செஞ்சுட்டேன், ஒரு பையனை விரும்பினேன், அந்த பையனையும் என் அண்ணனும் அப்பாவும் சேர்த்து வெளுத்து வாங்கி குடும்பத்தையே அவமானப்படுத்தி ஹாஸ்பிட்டலில் இப்போ அந்த பையன் அவன் பரீட்சை கூட எழுத முடியாத ஒரு நிலமையில ரொம்ப அவமானப்பட்டு இருக்கான் சார். இப்படி செஞ்ச என் அண்ணனையும் என் அப்பாவையும் நீங்கள் சும்மா விடாதீங்க. இதில் என் பாட்டி வேற தேவையில்லாமல் இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சிட்ருக்காங்க. நான் செஞ்ச தப்பால் அந்த பையனை நினச்சி நான் வந்து ரொம்ப மனசு வேதனைப்படுறேன். மறுபடியும் அவன்கிட்ட பேசக்கூடாது, நல்லபடியாக படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இவங்கெல்லாம் சேர்ந்து என்னை ரொம்ப திட்டி அவமானப்படுத்தி இந்த ஏற்பாடு செஞ்சிட்டாங்க. வேணும்னா என் அம்மா கிட்டேயே கேளுங்க, என் அம்மா இதெல்லாம் வேண்டான்னு சொன்னால் அவங்களையும் அவமானப்படுத்துகிறாங்க. இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கல சார் அப்படின்னு இனியா அழுகுறாங்க. உடனே பாக்கியாவும் எழிலும், ஆமாம் சார், எவ்வளவோ சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆமாம், இங்கே இப்படி ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு உங்ககிட்ட யார் சொன்னதுன்னு கேட்க, உங்கள் பொண்ணு இனியா யாருக்கும் தெரியாமல் நேத்தே எங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. சரியான நேரத்தில் வந்து இந்த நிச்சயத்தையும் நிப்பாட்டணும், கல்யாணத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக வந்தோம், தப்பு செஞ்சவங்களையும் கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோன்னு சொல்ல ஒரு பக்கம் கோபி ஈஸ்வரி செழியன்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே எழிலும், நீங்கள் சரியான நேரத்துக்கு தான் சார் வந்திருக்கிறீங்க இப்படின்னு இங்கே பொண்ணு வீட்டுக்காரங்க இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நாங்கள் ரொம்ப நல்ல குடும்பம்னு நினச்சி வந்தாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை என் அப்பாவால் போயிட்டுருக்குன்னு அவங்களுக்கு தெரியல. அதனால் வேற ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுங்கள், இவங்களை இங்கேருந்து கிளம்ப சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்ல மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க கோபியை கேள்வி கேட்குறாரு. ஏன் கோபி, உனக்கு தான் குடும்பம் மேலே அக்கறை இல்லைன்னு அந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டியே. இப்போ இந்த பொண்ணு படிக்கணும்னு ஆசைப்பட்டா படிக்க வைக்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு மறுபடியும் மாப்பிள்ளை பார்க்குறேன்னு எங்களை கூட்டிகிட்டு வந்து அவமானப்படுத்துறீங்களா? ஈஸ்வரியம்மா, இப்படி நீங்கள் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதில் உங்கள் பேத்தி ரொம்ப நல்லா படிப்பா, நல்ல பொண்ணுன்னு சொன்னீங்க. ஏற்கனவே ஒரு பையனை விரும்பி இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. இதெல்லாம் மறைச்சி தான் இப்படி கல்யாண ஏற்பாடை செஞ்சிட்ருக்கீங்களா? உங்களை என்ன சொல்கிறதுனே தெரியல. இன்னொரு தடவை ஃபோன் பண்ணி எங்ககிட்ட பேசணும்னு நினச்சா கூட நாங்கள் உங்களை அவமானப்படுத்திடுவோம், பார்த்துக்கோங்க அப்படின்னு ஈஸ்வரியை திட்டி அவமானப்படுத்திட்டு மாப்பிள்ளை வீட்டில் உள்ள எல்லாரும், சார் இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எப்பயும் போல் எங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சோம், ஆனால் இவங்க இந்த குடும்பத்தில் உள்ளவங்க ஏமாற்றுவாங்கன்னு நினைக்கல சார், நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. உங்கள் கல்யாணமும் நின்றது, நிச்சயமும் நிற்குது. இதனால் பாக்கியாவும் இனியாவும் சந்தோஷப்படுறாங்க. அங்கே வந்த போலீஸ், ஆமாம் ஆகாஷை வெளுத்து வாங்கினது யாரு அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் அந்த பையனை வெளுத்து வாங்கினது இந்த கோபியும் என் அண்ணன் செழியனும் தான். எவ்வளவோ எங்கள் அம்மா எடுத்து சொன்னாங்க செஞ்சது தப்புன்னு, ஆனால் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. என் பாட்டி, என் அப்பா, என் அண்ணன் மறுபடியும் மறுபடியும் என் மேலே உள்ள கோவத்தில் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்க 3 பேரையும் சும்மா விடாதீங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியலட்சுமி, புரியுதாத்த, யார் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது, என் பையன் கோபி பார்த்துப்பான்னு போலீஸ் மேலே கூட பயம் இல்லாத மாதிரி பேசுனீங்களா 2 பேரும், இப்போ என்ன அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க வந்த போலீஸ் கோபியை நல்லா கேள்வி கேட்குறாங்க. உங்களுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்களா? கேள்வி கேட்க யாரும் இல்லைன்னா என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்காதீங்க. ஏற்கனவே அந்த ஆகாஷை அவங்க வீட்டிலேருந்து கூப்பிட்டு வெளுத்து வாங்கி நீங்கள் அவமானப்படுத்தின அந்த ஆதாரத்தை அவங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வந்து கொடுத்து உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் கோபி, செழியன், இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண ஈஸ்வரி 3 பேரையுமே நான் கூட்டிகிட்டு போகிறேன். இவங்க 6 மாதம் உள்ளே இருந்தால் தான் செஞ்ச தப்பெல்லாம் என்னன்னு புரிய வரும்னு சொல்லி அங்கேருந்து அவமானப்படுத்தி இங்கே இனியா இப்படி செஞ்சதுனால 3 பேரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. தலை குனிஞ்சி ஈஸ்வரி, செழியன், கோபின்னு கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு ஜெனி ரொம்ப அழுகுறாங்க. என்ன ஆண்டி இது, இனியா செஞ்சது தப்புன்னு சொல்லி புரிய வைக்க மாட்டீங்க? இங்கே செழியன் செஞ்சது தப்புன்னு எல்லாரும் முன்னாடியும் நீங்கள் வெளுத்து வாங்கினீங்க. இனியா மேலே உள்ள பாசத்தில் தான் செழியன் இப்படி செஞ்சான்னு நீங்கள் புரிஞ்சுக்கல. இப்போ இனியா அவ வாழ்க்கைக்காக தான் எல்லாரும் யோசிக்கிறாங்க, இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு யோசிக்காம போலீஸை வர வச்சு மறுபடியும் செழியனோட நிலைமையை பார்த்தீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டு அழுகுறாங்க ஜெனி. அதுக்குடனே இனியாவும், அம்மாவை என்ன கேள்வி கேட்குறீங்க? கேள்வி கேட்ட 3 பேரும் இப்போ எந்த நிலைமையில இருக்காங்கன்னு பார்த்தீங்கல்ல? என்னால் எங்கள் அம்மாவை யாராவது அவமானப்படுத்துனீங்க அவ்வளவுதான். ஒரு தங்கச்சின்னு கூட பார்க்காம உங்கள் வீட்டுக்காரர் செழியன் என்னை என்ன கேள்வி கேட்டான், அப்போ நான் அமைதியாக தானே இருந்தேன் அழுதுகிட்டு. இப்போ உங்கள் வீட்டுக்காரரை போலீஸ் கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு உடனே கேள்வி கேட்குறீங்களா ஜெனியக்கா? நீங்கள் ரொம்ப மாறிட்டீங்க. வர வர எது உங்களுக்கு நியாயமாக தெரியலையோ அதுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. முன்ன மாதிரி நீங்கள் இல்லவே இல்லை. இப்போயாவது புரிஞ்சுக்கோங்க, என் வாழ்க்கையில் எனக்கு என்ன நடக்கணும்னு எங்கள் அம்மா முடிவெடுப்பாங்க. நான் செஞ்ச தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், அவ்வளவுதான். நீங்களா இஷ்டத்துக்கு ஒவ்வொன்றும் செஞ்சிட்டு இருந்தா அதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். இந்த வீட்டில் யார் தான் தப்பு செய்யலை? என் அம்மாவை அவமானப்படுத்தி ஈஸ்வரி பாட்டி தப்பு செய்யலையா? அந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மறுபடியும் வந்து இந்த வீட்டில் நின்று எங்கள் அப்பா தப்பு செய்யலை? ஏன் செழியன் கூட தான் அந்த மாலினி கூட பேசிக்கிட்டு இருந்து உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தப்ப அம்மா தானே உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சேர்த்து வச்சாங்க. இப்படி யாரு தான் இந்த வீட்டில் தப்பு செய்யல? தப்பு செஞ்ச எல்லாரையும் மன்னிச்சு தானே அம்மா இந்த வீட்டில் தங்க வச்சிருக்காங்க. ஆனால் நான் செஞ்ச தப்பை மட்டும் பெருசாக்கி அவமானப்படுத்தி இப்படி கல்யாண ஏற்பாடு செஞ்சா அப்புறம் நானும் இப்படி தான் செய்வேன். இனி என் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன். என் அம்மாவை ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான். அண்ணன் சீக்கிரமாக வெளியில் வந்துடுவார். வந்த உடனே முதல்ல இங்கேருந்து எல்லாரும் கிளம்புங்க. என் அப்பா, நீங்கள், எழிலண்ணன் யாரும் இங்கே இருக்க வேண்டாம். முடிஞ்சால் பாட்டி கூட நான் வெளியில் அனுப்பிடுவேன். நானும் அம்மாவும் மட்டும் இந்த வீட்டில் சந்தோஷமாக அம்மாவுக்கு பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு அம்மாவுக்காக நான் நல்லபடியாக படித்து முன்னேறி நல்ல வேலை பார்த்து என் அம்மாவை பக்கத்துல இருந்து நான் பார்த்துப்பேன். நான் திருந்திட்டேங்க்கா. அதனால் என் முன்னாடி இனி யார் என்ன என் அம்மாவை பேசினாலும் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு ஜெனிக்கு சரியான பதில் கொடுத்து பாக்கியா பக்கம் உள்ள நியாயத்தை எல்லாருக்கும் புரிய வைக்கிறாங்க. போலீஸ் அங்கே கோபி, செழியன், ஈஸ்வரின்னு 3 பேரையும் கூட்டிகிட்டு போனதால் இங்கே இனியா செஞ்ச இந்த செயலால் 3 பேருமே தலை குனிஞ்சி அவமானப்பட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க.